يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பள்ளிகளினுடைய விடுமுறை காலங்களிலே நாம் இருக்கிறோம். பெரும்பாலானவர்கள் தங்களுடைய உறவினர்கள் வீடுகளுக்கு சென்று விருந்தாளிகளாக ஒரு நாளோ இரண்டு நாளோ தங்கிவிட்டு மகிழ்ச்சியாக திரும்பக்கூடிய ஒரு காலம் இது. அல்லாஹ் அக்பர். விருந்தோம்பலை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், புகாரி ஷரீஃபினுடைய ஹதீஸ், சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய திருத்தூதர் நம்முடைய கண்மணி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி, உங்களில் யார் அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்பி இருக்கிறார்களோ, ஈமான் கொண்டிருக்கிறார்களோ, அதாவது உங்களில் யார் மூமினாக இருக்கிறார்களோ, வலிகுரிம் வைஃபஹு, அவர் தன்னுடைய வீட்டுக்கு விருந்தாளியாக வந்தவர்களை கண்ணியப்படுத்தட்டும் அப்படின்னு நபி சொன்னார். இப்ப நம்ம வீட்டுக்கு நம்ம அண்ணனோ தம்பியோ மாமனோ மச்சானோ யாரோ ஒரு உறவுகள் விருந்து, அப்படி உறவு இல்லாம விருந்தாளி வரலாம், நம்முடைய நண்பர்கள் வரலாம். விருந்தாளியாக வருவார்களே ஆனால் அவர்களை கண்ணியப்படுத்துவது ஈமானுடைய அடையாளம். நீ மூமினா இருந்தா விருந்தாளியை கண்ணியப்படுத்து அப்படின்றாங்க. பலிக்குரின் வைபகு, அவர் அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்பக்கூடியவராக இருந்தால் அவர் விருந்தாளிகளை கண்ணியப்படுத்தட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு உத்தரவு செய்தார்கள். அன்பர்களே, அருமையானவர்களே, நம்ம இந்த ஹதீஸில விருந்தாளிகளாக செல்வதன் மூலமாக, விருந்தாளியாக செல்வது என்பது வெறும் பொழுதுபோக்கு மட்டுமல்ல, மாறாக அதன் மூலமாக ஒரு மிகப்பெரிய ஈமானிய பாடத்தை நாம் அடைந்து கொள்ள முடியும். அன்பர்களே, அன்பர்களை இங்கே பாருங்களேன், நபி இங்க உங்க வீட்டுக்கு யாராச்சும் விருந்தாளி வந்தா அவங்கள கண்ணியப்படுத்துங்கன்னு நம்ம எல்லாருக்கும் உத்தரவு போடுறாங்க ரசூலுல்லா. ரசூலுல்லா சொன்னாங்கன்னா அது அல்லாஹ் சொன்ன மாதிரி தான். அல்லாஹ்வினுடைய அனுமதி இல்லாமல் நபி எதையுமே பேச மாட்டாங்க. சரியா? இப்ப பாருங்களேன், உலகத்துல நம்மெல்லாம் வந்திருக்கோம். உலகத்திற்கு வந்திருக்கக்கூடிய நாம் யாருமே அல்லாஹ்வினிடத்திலே கோரிக்கை வைக்கவில்லை. யா அல்லாஹ், என்ன உலகத்துக்கு நீ மனுஷனா கொண்டு போ, என்ன அப்துல் ரஹ்மான் பைதியாக அபூபக்கர் உலவியினுடைய மகனாக என்ன நீ உலகத்துக்கு கொண்டு போன்னு நான் அல்லாட்ட கோரிக்கை வச்சேன்? இல்லவே இல்லை. பிறகு நான் எப்படி வந்தேன்? அல்லாவா என்ன கொண்டு வந்திருக்கான் இந்த உலகத்துக்கு. இந்த பூமி யாருடைய பூமி? இந்த பூமி அல்லாஹ்வினுடைய வீடு.
அல்லாஹ்வினுடைய இந்த வீட்டிற்கு விருந்தாளியாக அல்லாஹுவே என்னை அழைத்து வந்திருக்கிறான். நண்பர்களே நண்பர்களே நீங்க உங்க தம்பியை வீட்டுக்கோ உங்க அண்ணன் வீட்டுக்கோ விருந்தாளியா போனீங்க, காலையில போய் இறங்கிட்டீங்க, உட்காந்து கவலைப்படுவீங்களா? இன்னைக்கு என்ன சமையல் பண்ணலாம், இன்னைக்கு என்ன சாப்பாடு ஆக்கலாம், கறி வாங்கலாமா மீன் வாங்கலாமா, நைட்டு என்ன பசியார கொடுக்கலாம், இடையில என்ன கொடுக்கலாம் யோசிப்பீங்களா? நீங்க ஒன்றும் யோசிக்க மாட்டீங்க. நீங்க ஜாலியா படுத்துவீங்க. ஏன்? நான் அண்ணன் வீட்டுக்கு விருந்தாளியா வந்திருக்கப்பா, அவர் பார்த்துக்குருவாருப்பா அப்படின்னு சொல்லுவீங்க. உங்க அண்ணன் ஒருவேளை அவர் பொருளாதாரத்திலே குறைவாக இருந்தவராக இருந்தாலும் கூட நீங்க சொல்லிக்கிறீங்க, நம்ம என்ன மாச கணக்கிலேயே தங்க போறோம், ஒரே ஒரு நாள் தங்க போறோம், அதெல்லாம் அல்லாஹ் நம்மளை நல்லா கவனிப்பாரு என்று நிம்மதியா இருப்பீங்க. எந்த கவலையும் பட மாட்டீங்க நீ. அல்லாஹ் அக்பர். ஏன்? நான் ஒரு வீட்டுக்கு விருந்தாளியாக வந்திருக்கிறேன் என்கிற அந்த நினைவு உங்களுடைய எல்லா கவலைகளையும் உங்களை விட்டும் போக வைத்து விடுகிறது. நண்பர்களே, இப்ப நம்மெல்லாம் யார் தெரியுமா? நான், என் மனைவி, நீங்க, உங்க மனைவி, உங்க பிள்ளைகள், உங்களுடைய பேரன் பேத்திகள், உறவுகள் எல்லாருமே அல்லாஹுவினுடைய விருந்தாளிகள். அல்லாஹ் நண்பர்களே, நீங்க உடனே சொல்லலாம், என் அண்ணன் வீட்டுக்கு தம்பி வீட்டுக்கு நான் ஒரு நாள் ரெண்டு நாள் விருந்தாளியா போவோம் அதுல, அதனால அவர் கவனிப்பாரு. நம்ம தான் உலகத்துல வருஷ கணக்குல தங்குறோமே, நம்மளை எப்படி கவனிப்பான்னு உங்களுக்கு ஒரு குறைவான மதிப்பீடு அல்லாஹுவினுடைய விஷயத்திலே வரலாம். அதற்கு கூட திருமறையிலே ஒரு பதில் இருக்கிறது. அதாவது சூரத்துல் ஹஜ்ஜின்னு ஒரு அத்தியாயம், இருபத்தி ரெண்டாவது சூரா நாற்பத்தி ஏழாவது திருவசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். வ இன்ன யௌமன் ஐந்த ரப்பிக க அல்ஃபி சனத்தின் மிம்மா தஉதூன். இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, ஒரு நாள் விருந்தாளியா போனா கவனிப்பாரு, வருஷ கணக்குல தங்கினா எப்படி கவனிப்பாரு? அந்த மாதிரி துனியாவுக்கு நம்ம வருஷ கணக்குல தங்குற அதுல எப்படி அல்லாஹ் கவனிப்பான்னு நீங்க அல்லாஹ் பத்தி விளங்காம கேட்கலாம். அப்படி நீங்க விளங்காம கேட்டா கூட அதுக்கு கூட அல்லாட்ட பதில் இருக்கு. அல்லாஹ்வுடைய பார்வையில அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, வ இன்ன யௌமன் இந்த ரப்பிக்க, அல்லாஹ்வினுடைய பார்வையில் ஒரு நாள் என்பது எவ்வளவு காலம் தெரியுமா? குர்ஆன்ல அல்லாஹ் பேசுறான். சூரத்துல் ஹஜ்ஜில இருபத்தி ரெண்டாவது சூரா நாற்பத்தி ஏழாவது திருவசனம் எழுதி பாருங்க, தமிழ் தர்ஜமா. அல்லாஹ்வினுடைய பார்வையிலே ஒரு நாள் என்பது க அல்ஃபி சனத்தின் மிம்மா தஉதூன் அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவான். நீங்கள் எண்ணக்கூடிய ஆயிரம் ஆண்டுகள் அப்படிம்போம். அல்லாஹ் அக்பர். அப்ப உலகத்துல ஆயிரம் வருஷம் என்பது அல்லாஹுக்கு ஒரே ஒரு நாள். இப்ப சொல்லுங்க, உங்களை யார் ஆயிரம் வருஷம் உலகத்துல வாழ்றா? நீங்க ஆயிரம் வருடம் உலகத்தில் வாழ்ந்தாலும் கூட ரப்புடைய பார்வையிலே அது ஒரே ஒரு நாள். ஒரே ஒரு நாள் அல்லாஹ்வுடைய வீட்டுக்கு நீங்க விருந்தாளியா வந்திருக்கிறீங்க. அல்லாஹ் உங்களை விட்டுருவானா? அது என்ன அன்பர்களே? அதனால இந்த ஆயத், இந்த செய்திகள் எல்லாம் நமக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை தர வேண்டும். எது குறித்தும் குறிப்பாக வாழ்வாதாரம், பொருளாதாரம், எதிர்காலம் குறித்து எந்த கவலையும் வேணாம், நம்மளா வரல, அல்லாவா அவன் வீட்டுக்கு நம்மளை விருந்தாளியா கூட்டு வந்திருக்கான். எவ்வளவு நாள் இருக்க போறோம்? ஒரே ஒரு நாள். இல்ல ஆயிரம் வருஷம் அவன் பார்வையில ஒரு நாள்ன்ட்டான் அல்லாஹ் குர்ஆன்ல. ஒரே ஒரு நாள் அல்லாஹ்வுடைய வீட்டுல விருந்தாளியா தங்க போறோம். நம்மள அல்லாஹ் கை விட்டுருவானா? நம்ம மனைவியை கை விட்டுருவானா? பிள்ளைகளை கை விட்டுருவானா? பேரன் பேத்தியை கை விட்டுருவானா? சகோதர சகோதரிகளை கை விட்டுருவானா? நண்பர்களை எல்லாருமே ரப்புடைய விருந்தாளிகள், எல்லாரையும் ஒரு நாள் கவனிக்க மாட்டானா அல்லாஹ்? அந்த நம்பிக்கை கூட அல்லாஹ் மேல நமக்கு வரக்கூடாது. அல்லாஹ் நண்பர்களே, எனவே நாம் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, நிம்மதியாக அல்லாஹ்வின் மீது பொறுப்பு சாத்தி, அல்லாஹ்வின் மீது தவக்குல் நம்பிக்கை வைத்து, அல்லாஹ் என் ரப்பு, அல்லாஹ் என் இலா, அல்லாஹ் என் தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவன், அவன்தான் அவனுடைய வீட்டுக்கு என்னை ஒரு நாள் விருந்தாளியாக அழைத்தான். அந்த ஒரு நாள் முடிகிற வரையிலும் அல்லாஹ் எனக்கு எல்லாமும் தருவான், என்னை நிம்மதியாக வாழ வைப்பான். நான் செய்ய வேண்டியது காலை எழுந்தவுடன் ஃபஜ்ர், லொஹர், அஸர், மக்ரிப், இஷா, குர்ஆன் ஓதுதல், ஸலவாத் ஓதுதல், திக்ர் செய்தல், பாவமான காரியங்களை விடுதல், தான தர்மங்கள் செய்தல், ஹஜ்ஜி செய்தல், உம்ரா செய்தல் போன்ற நன்மையான செயல்களை, உறவுகளை சேர்ந்து வாழ்தல், தாய் தந்தைக்கு உபகாரம் செய்தல், சகோதர சகோதரிகளுக்கு உபகாரம் செய்தல், ஏழைகளுக்கு உதவி செய்தல், இதை மட்டும் நான் செஞ்சா போதும், என் வாழ்வாதாரத்தை அல்லாஹ் பார்த்துக்குருவான் என்கிற நம்பிக்கையோடு இருமாப்போடு நெஞ்சை நிமிர்த்தி நாங்கள் எல்லாம் மூமின்கள், நாங்கள் அல்லாஹுடைய ரப்புடைய விருந்தாளிகள் நாங்கள் என்று இஸ்ஸத்தோடு வாழ்வோம், சாந்தாராக வாழ்வோம். அல்லாஹ் அந்த வாழ்வை நமக்கு அருள் செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைஸி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த ونستغفرك ونتوب إليك.
أستغفرك وأتوب إليك.
سبحان ربك رب العزة عما يصفون سلام على المرسلين والحمد لله رب العالمين.
سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب صلى الله على.